இப்போ உங்களுக்கு சோம்பேறிக்கு வந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு சோம்பேறி ஒருத்தன் இருந்தான். அவன் பேர் சோமன். அந்த பேருக்கு தந்தாலும் சோம்பேறினா ரொம்ப சோம்பேறி. எப்போ சாப்பிட்றதும் தூங்குறதும் சாப்பிட்றதும் தூங்குறதுமா இருப்பானுலே, ஒரு வேலைக்கும் போகிறதில்ல. நல்ல வேளை அவனுக்கு கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் குழந்தை இல்லாதனால அவன் பொண்டாட்டி நாலு இடத்துல வேலை செஞ்சு அவன் குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாளைக்கு அவளுக்கு ஏதாவது எப்பவும் சொல்லுவாள், ஏதாவது வேலைக்கு போயா, ஏதாவது வேலைக்கு போயா அப்படிமா. நீ சும்மா இரு, எனக்கு தூக்கம் வருது, நீ சும்மா இரு, எனக்கு தூக்கம் வருதுன்னு எப்போ பார்த்தா படுத்துக்குவான். காலையில் தூங்குவான், மத்தியானம் தூங்குவான், சாயங்காலம் தூங்குவான், ராத்திரியும் தூங்கிடுவான். ஒரு நாள் அவன் அப்படி தூங்கிட்டு இருக்கக்குள்ள அவள் ஒரு நாள் சொல்லுவாள், நான் கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வரேன், ரெண்டு வேலை இருக்குது, இந்த அடுப்பில் அரிசி வச்சு சோறு வச்சுருக்கிறேன், சோறு வெந்தோடனே அதை இறக்கி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வா. சரி சரி நீ போ அப்படின்னுடுவான். அவன் போயிடுவா, கடைக்கு போயிடுவான். கடைக்கு போயிட்டு வந்து பார்த்தா அடுப்பில் சோறெல்லாம் தீஞ்சி கருகி அப்படியே வாடை கருகுன வாடை வீட்டுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு பானை தீஞ்சு கிடக்கும். உடனே அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். என்னடா இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கியே ஐயா, இவ்வளோ சொல்லிட்டு போய் இந்த ஒன்று கூட நீ பார்க்கக்கூடாதான்னு சத்தம் போடக்குள்ள அவன் சொல்லுவான், தா நான் ஒன்றும் சும்மா இல்லை, ஒரு கையால் 100 பேரை அடித்து கொன்னுக்கிட்டு இருந்தேன், நீ என்ன தூங்குனேன் தூங்குனேன்னு சொல்கிறியா, நான் ஒன்றும் தூங்கலை, ஒரு கையாலேயே 100 பேரை அடித்து கொன்னேன் அப்படிமா. என்ன 100 பேரை ஒரு கையால் அடித்து கொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, பக்கத்து வீட்டில் அந்த பக்கத்து வீட்டில் முனியம்மா அப்படிங்கிற பொம்பளை இருந்தா. அவள் வந்தா, என்னடி என்னடி சொல்கிறாரு அது, ஆமாம் எப்போ தான் புருஷன் எப்போ தூங்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு. இவ உடனே அவர் அடுத்த வீட்டுக்காரர் கேவலமாக நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக, என் வீட்டுக்காருக்கு ராத்திரி உத்தியோகம் அரசாங்கத்தில் அரண்மனையில் ராத்திரி உத்தியோகத்துக்கு போவார், பகல் தான் தூங்குவார் அப்படிங்கிறா. அம்மா என்னமோ ஒரு கையால் அடித்தேன்னு சொல்கிறாரா அப்படின்னு நான் அப்படின்னு கேட்கக்குள்ள, ஆமாம் அவர் ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு இது அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை அங்கே தான் வீட்டில் போய் அடுத்த வீட்டில் அந்த வீட்டில் போய் அவர் ஒரு கையால் 100 பேர் அடித்து கொன்னாராம், ஒரு கையால் 100 பேர் அடித்து கொன்னாராம் சொன்னோன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லா அவள் பைப்படி அவள் கிணத்தடியிலையும் குளத்தடியிலையும் இப்படி சொல்கிறா, அந்த சோமன் ஒரு கையால் 100 பேர் அடித்து கொன்று இருக்கான் அவன் வந்து சொன்னால் எல்லாரும் அவளை வந்து கேட்பாங்க. இவளுக்கு வேற வெக்கமாக இருக்கும், என்னடா இப்படி புருஷனை நம்மளை பற்றி கேட்குறாங்களே, அது என்னமோ எனக்கு தெரியல, அரசாங்கத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள மழுப்பி அனுப்பிவிடுவா. ஆனால் அது ஊர் முழுக்க பரவி அங்கே மந்திரி காதில் விழுந்து மந்திரி வந்து ராஜாட்டி சொல்கிறாரு, ஒரு கையால் 100 பேர் அடித்து கொன்னவங்க கூட இருக்கிறாங்கன்னா. அப்புறம் ராஜா சொல்லுவார், நம்ம நாட்டில் இப்போ திருட்டு கொள்ளை கூட்டம் அதிகமாக போயிட்டு அந்த ஆளை கொண்டு வாங்க, அவரை அனுப்பி அந்த கொள்ளை கூட்டத்தை பிடிக்க சொல்லுவோம் அப்படிங்கிறாரு. உடனே அந்த மந்திரி ஆளை அனுப்பி இவரை கூட்ட சொல்கிறாங்க. ஏன் என்னை கூப்பிடுங்கிறப்ப, இல்லை ராஜா உன்னை கூப்பிட்டாரு அப்படிங்கிறப்ப வந்து ஐயா மகாராஜா, என்ன ராஜான்னொன்னே, உன் திறமையை பற்றி எல்லாம் ஊரே பேசிக்குதே, நீ ஒரு கையால் 100 பேரை அடித்து கொல்வியாமே. ஐயோ என்னடா அது, நாம் என்ன சொன்னோம், இப்படி எல்லார் காதுல விழுந்து என்னமோ இப்படி நினச்சிட்டாங்களே என்ன, அது எப்படி சொல்கிறதுன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு அதுவே ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு அப்படியே மழுப்புனாப்புல விட்டுருவான். சரி சரி உன் திறமையை நீ இதில் காட்டு, நான் சொல்கிற மாதிரி காட்டு. ஊரில் நிறைய திருட்டு பையன் அதிகமாக போயிட்டு, திருடர்கள் அதிகமாக போயிட்டாங்க. அவன் வந்து நீ அந்த திருடர்கள்லாம் பிடிக்கணும், உனக்கு அதான் நான் உனக்கு சொல்கிறேன், உனக்கு கொடுத்துருக்குற வேலை அப்படிம்பாரு. உடனே சரி வந்து வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து கவலையாக பொண்டாட்டி, என்னடி இது, நான் ஒரு கையால் கொசு அடித்து கொன்னேன்னு சொல்ல போக இது ஒரு கையால் 100 பேர் அடித்தான், ஒரு கையால் 100 அடிச்சான்னு இப்படி ஊர் முழுக்க போய் ராஜாவே என்னை வந்து இப்படி கொல்லை கொடுத்த இப்படி சொல்லிட்டாரா, நான் என்னடி பண்ணுவேன் அப்படிங்கிறான். நான் அவ சொல்கிறேன், ராஜாவுடைய இதுக்கு ஆளாக முடியாது, இருந்தாலும் எதாவது சொல்லி தப்பிச்சுட்டு வாங்க, சரி நாளைக்கு என்ன வர சொல்லியிருக்காரு, நான் என்ன சொல்கிறது அப்படிம்பா. எதாவது சொல்லி தப்பிச்சுட்டு வாங்க அப்படிம்பா. உடனே மறுநாள் அரண்மனைக்கு போவான். ராஜா சொல்லுவார், நீ உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் தரேன், எப்படியா கொல்லை கொடுத்த நீ பிடிக்கணும் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குதிரை தாங்க அப்படின்னு கேட்குறான். உடனே சரி ஒரு குதிரை கொடுங்க, மந்திரி குதிரை கொடுக்குறாரு. குதிரையை கொண்டு வீட்டுக்கு வரான். பொண்டாட்டி சொல்கிறான், அடியே நீ போய் உங்கள் அம்மா வீட்டில் தங்கிக்க, நான் அந்த குதிரையை வச்சுக்கிட்டு எங்கேயா போய் இந்த குதிரையை விற்று ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அப்படி எங்கேயா இருந்துட்டு வாரேன். வந்தோடனே நீ உங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன்னா ஒன்று வந்தால் கூப்பிட்டுக்கிறேன், அதுக்குள்ளே ராஜா மறந்துடுவார் அப்படின்னு சொல்லி அவளை சொல்லி உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்கன்னா அவள் சொல்ல, ஐயோ நம்ம புருஷன் 6 மாதம் ஒரு வருஷம் இருக்க மாட்டாருன்னு ராத்திரியோட ராத்திரியாக எல்லா பழம் முறுக்கு, சீடை, அதிரசம், பொருளங்காய் உருண்டை, லட்டு அப்படி நிறைய பலகாரமாக செய்வாள். செஞ்சு செஞ்சு ஒரு பெரிய அட்டை ஒரு மூட்டை மாதிரி கட்டி, சரி எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் போயிட்டு 6 மாதம் கழித்து ஊருக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வாங்க, நம்ம ரெண்டு வேறு எங்கேயாவது போய் இருந்துக்கிறோம், இப்போ ராஜாவுக்கு தெரியாமல் போங்கன்னொன்னே என்ன பண்ணுவான், அந்த குதிரையை ஓட்டிக்கிட்டு, குதிரை ஏற தெரியாது அவனுக்கு, குதிரையை ஓட்டிக்கிட்டே போவான். ஓட்டிக்கிட்டே குதிரை மேலே மூட்டை பலகார மூட்டை கொண்டு போவான். அங்கே ஒரு ராத்திரி ஆகி ஒரு வழியில் அந்த மறுக்கு என்ன செய்வான், ரொம்ப தூங்குறவன் இல்லை, அவனுக்கு தூக்கம் வரும். என்னடா இது தூக்கம் வருது, நம்ம இப்படி தூங்கிட்டு எப்படி கொஞ்சம் நேரம் தூங்குவோம், கொஞ்சம் பலகாரத்தை சாப்பிடுவோம், தூங்குவோம், அப்புறம் நாளைக்கு என்ன செய்வோம், இது நம்ம இந்த குதிரையை வச்சுக்கிட்டு நம்மளால் ஏற முடியாது, எங்கேயும் விற்க முடியாது, ராஜா பார்த்தா நம்மளை மரண தண்டனை கொடுத்துருவாரு, அதனால் இந்த கொஞ்சம் மருந்தை பூச்சி மருந்தை வாங்கி இந்த மருந்து வாங்கி விஷத்தை கலந்து இந்த பழத்தை சாப்பிட்டு நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு போகிற வழியில் ஒரு கடையில் விஷத்தை வாங்கி சாமான் சாப்பிட்டுக்குவான். இந்த விஷத்தை பலாரத்தெல்லாம் விஷத்தை விட்டு மூடி மூட்டை கட்டி, சரி சாவத்தான் போகிறோம், இப்போ சாவாமல் நாளைக்கு காலையில் இந்த பலாரத்தை சாப்பிட்டு நம்ம செத்து போகலாம் அப்படின்னு படுத்து தூங்குறான். ராத்திரி தூங்கும்போது அந்த திருடர் கூட்டம் ஒரு 30 பேர் போல் அந்த வழியாக திருடர் கூட்டம் வராங்க. வர்றவங்களுக்கு இந்த குதிரை நிற்கிது, குதிரை மேலே மூட்டை இருக்குது. என்னது குதிரை நிற்கிது, மூட்டை திறந்து பார்த்தா உள்ள லட்டு, அதிரசம், முறுக்குன்னு பலகாரமாக இருக்குது. பொருள் ஏப்பா நிறையா பலகாரம் இருக்கு, வாசனை தூக்குதே, ரொம்ப ருசியாக இருக்கு போலன்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பலகாரத்தை எடுத்து சாப்பிடுவாங்கல்ல. அது விஷம் கலந்த இதில் எல்லாரும் தொண்டை அடைச்சி விஷத்தை சாப்பிட்டதுனால அப்படியே செத்து செத்து மயங்கிடுவாங்க. காலையில் எந்திரிச்சு பார்ப்பான். தான் சாப்பிட்றதுன்னு நினச்சிட்டு பலகாரம் மட்டும் தான் பலகாரம்லாம் தின்னு கிடக்கும். பக்கத்தில் 30-40 பேர் செத்து கிடப்பாங்க. என்ன அது அதிசயமாக இருக்கு எல்லாமே. ஓஹோ ஓஹோ, இது கொல்லை கூட்டம் தான் போல் இருக்கு, ஐயோ உடனே அதுக்குள்ளே ஜனங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ராஜாவுக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இவன் கொள்ளை கூட்டத்தை பிடிச்சிட்டான் அப்படின்னு ஊரில் வர வச்சு ராஜா சந்தோஷத்தை மந்திரியோட கொண்டு வந்து இவனுக்கு மாலை போட்டு, நீ ரொம்ப கெட்டிக்காரன்ப்பா, உன்னுடைய திறமையா திறமை, அவ்வளோ ஒரே ராத்திரியில் பிடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி அவனுக்கு அரண்மனையிலேயே ஒரு பொண்ணும் பொருள் வீடெல்லாம் கொடுத்து சந்தோஷமாக இரு நீ அப்படின்னு, எனக்கு நம்ம தேவைப்படுறப்போ எதிர் நாட்டுக்காரன் சண்டைக்கு வந்தாலோ இல்லை எதிராக பிரச்சனை வந்தாலோ உடனே நாங்கள் உன்னுடைய உதவி எங்களுக்கு தேவைப்படும் சொல்லி விட்டு அடைச்சிக்கிட்டாரு. இவன் வீட்டுக்கு வருவான், சொல்லுவான், அடியே அதிர்ஷ்டம் கூரையை பொத்துட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க, எனக்கு பாரு இப்படி ஒரு அதிர்ஷ்டம், ராஜா வீடு கொடுத்துருக்காரு, பொண்ணு பொருள் கொடுக்குறாரு.